بسم الله الرحمن الرحيم.
பிரம்மகுமாரிகளுடைய அடிப்படை கொள்கையில் ஒரு கொள்கை தான் வந்து கறி மீன் சாப்பிடக்கூடாது, இறைச்சி சாப்பிடக்கூடாது இப்படிங்கிற ஒரு கொள்கை. இப்போ இந்த கொள்கையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து அவங்க சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டா விஷயம் வேற, அதை நம்ம விமர்சனம் பண்ண போகிறதில்ல. குரானை ஆதாரமாக காட்டுறது. பக்ராவில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாவது வசனம், அதில் சொல்லும் போது நல்லா வானத்தை படைச்சு விரிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பூமி விரிப்பாக அமைச்சேன், வானத்தை விதானமாக அமைச்சேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லும்போது மலையை வந்து வானத்தில் மலையை வந்து இறக்குனேன், அது நின்று உங்கள் உணவிற்காக கனி வர்க்கங்களை வெளிவர செய்கிறான். அப்போ வானத்திலிருந்து உங்களுக்கு கனி வர்க்கத்தை வந்து நம்ம கொடுக்குறோம், அதாவது மலையை இறக்கி அதன் மூலம் கனி வர்க்கத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்களா கனி வர்க்கத்தை தான் வந்து அல்லாஹ் சொல்கிறான், இவங்க தான் இறைச்சிங்கிறாங்க இப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. சொல்லிட்டு பூமியிலையும் வந்து கனி வர்க்கம் தான் உணவு குரானில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது வசனம் பக்கரால இருபத்தஞ்சாவது வசனத்தில் நம்பிக்கை கொண்டு நற்கருமங்கள் செய்வோருக்கு நன்மாராயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அங்கே சதா ஆறுகள் ஓடிக்கொண்டு இருக்கும் சுவனச்சோலைகள் அவங்களுக்கு உண்டு, அங்கு உண்ண வந்து கனி வர்க்கம் கொடுக்கும் போதெல்லாம் இதுவே முன்னரும் நமக்கு உலகில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுவார்கள். ஆனால் தோற்றத்தில் இது போன்றுதான் அவர்கள் உலகத்தில் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, இன்னும் அவர்களுக்கு தூய துணை வேறும் உண்டு, மேலும் அவர்கள் அவங்க நிரந்தரமாக வாழ்வார்கள். இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி இதில் நிறைய விஷயங்களை சொல்கிற எல்லாமே முரணானது. அப்போ இந்த விஷயத்தை சொல்லும்போது பார்த்தீங்களா சொர்க்கத்திலையும் பார்த்தீங்கன்னா கனி வர்க்கம் தான் சொல்லப்பட்டிருக்குது. இந்த முஸ்லீம்கள் வந்து தப்பாக விளங்கிக்கிட்டு இந்த மாதிரி வந்து கனி வர்க்கத்தை வந்து தூக்கி போட்ட மாதிரி போட்டுட்டு இறைச்சியின் பக்கம் போகிறாங்க, இறைச்சி கூடாதுன்னு சொன்னால் ஓடிடுவாங்க இப்படிங்கிற மாதிரி விஷயத்தை பேசுகிறாரு. இப்போ குரானில் வந்து பார்த்தீங்கன்னா இறைச்சியை பற்றி சொல்லப்படலையா, மீனை பற்றி சொல்லப்படலையா, இது எல்லாம் என்னன்னு கேட்டால் இவங்களுடைய நாணத்துக்கு இந்த வசனம் ஒத்து வர மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. ஒரு விஷயம் வந்து ஹலால், ஒரு விஷயம் ஹராம்னு சொல்லி சொன்னால் அது சொல்வதற்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது, மனிதர்கள் யாருக்குமே உரிமை இல்லை. அது அல்லாஹ் தான் வந்து சொல்லுவான், இதை சாப்பிடுங்க இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி. அது அல்லாமல் நாம் சொல்கிறது நமக்கு அனுமதி இல்லை. அல்லாஹ் பத்தாவது சூறால் ஐம்பத்தி ஒம்போதாவது வசனத்தை சொல்கிறான். பத்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் நபியை நீங்கள் சொல்லுங்க, அல்லாஹ் உங்களுக்கு இறக்கி வைத்த ஆகாரங்களை நீங்கள் கவனிச்சிங்களா, அவற்றில் சிலவற்றை ஹராமாகவும் சிலவற்றை ஹலாலாகவும் நீங்களே ஆக்கிக்கிட்டீங்க. இப்படி தீர்மானித்துக் கொள்ள உங்களுக்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறானா, அல்ல அல்லது அல்லாவின் மீது நீங்கள் பொய் கற்பனை செய்கின்றீர்களா? இப்படி இந்த விஷயம் வந்து ஹலால் ஹராம் சொல்லி சொல்றீங்களே, இப்படி சொல்றதுக்கு வந்து என்ன எவிடன்ஸ்ன்னு நல்லா கேட்குறான். அல்லாஹ் உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறானா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ இந்த விஷயமா பார்க்க மாட்டாங்க. இது வந்து எங்களுக்கு பிடிக்கல, இது வந்து ஜீவகாருண்யம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்தை பேசுவாங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினாறாவது சூ நூற்றி பதினாறாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் நாவுகள் பொய்யாக வர்ணிப்பது போல் இது ஹலாலானது இது ஹராமானது என்று அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டாதீர்கள்.
ஆடு மாடு சாப்பிட்றத வந்து அல்லாஹ் ஹராமாக்குனானா? எங்கேயும் இல்லையே. அப்போ வந்து இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி ரெண்டாவது சூறால வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சை மேற்கோள் காட்டி அல்லாஹ் ஆடு மாடு வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது மாதிரி கொண்டு வர்றதுங்கிறது வந்து இது வந்து அல்லாஹ் மீது இட்டு கட்டுறதா இல்லையா? பொய் பேசுறதா இல்லையா? அல்லாஹ் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னது மாதிரி காட்டுறதா இல்லையா? அப்போ பொதுவாகவே நீங்கள் பார்க்கும்போது காய்கறிகள் சாப்பிட்றதும் மார்க்கத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்டோட இறைச்சி, மாட்டு இறைச்சி சாப்பிட்றதுக்கு அனுமதி இருக்குது. அப்போ இதையெல்லாம் தெளிவான ஒரு பார்வை இல்லை, பார்வை இல்லாத குறுகிய சிந்தனை. அந்த குறுகிய சிந்தனை இருப்பதனால தான் தான்றோண்டித்தனமான விளக்கங்கள் தருது. இதே ஆறாவது சூறா நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்ல கால்நடைகளை எதுக்காக படைச்சிருக்கிறேன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இன்னும் கால்நடைகளில் சில சுமை சுமப்பதற்கும் சில உணவுக்காகவும் உள்ளன. அல்லாஹ் உங்களுக்கு அளித்ததிலிருந்து உண்ணுங்கள். கால்நடைகள் அல்லாஹ் எதுக்காக படைச்சிருக்கிறேன்னு சொல்லி படைச்சவன் சொல்றான். அதுக்கு மாற்றி சொல்றதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்குது? அப்போ கால்நடைகள் சுமைகள் சுமக்காகவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உணவாகவும் இருக்குது, அதிலிருந்து உண்ணுங்கள். நீங்கள் சைத்தானின் அடிச்சுவடுகளை பின்பற்றாதீர்கள், நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் ஆவான். அப்போ யார் இந்த மாதிரி சொந்த கருத்தை சொல்கிறாங்களோ அவங்க வந்து சைத்தான்கள். அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுனா நம்ம சைத்தானோட அடிச்சுவடை பின்பற்றுறது மாதிரி தான் ஆகும். அப்போ ஒரு கால்நடைகள் நல்லா எதுக்காக படைச்சாங்கிற விஷயத்தை எல்லாம் தெரியாமல் தான்றோண்டித்தனமாக பேசுறது. அதே பதினாறாவது சூழல் அஞ்சாவது வசனத்தில் கால்நடைகளையும் அவனே படைத்தான், அவற்றில் உங்களுக்கு கதகதப்புள்ள ஆடைகளும் இருக்குது. அதுலேருந்து ஆடைகள் வந்து தயார் பண்ணுறோம், அதில் வேற பலன்களும் இருக்குது, அவற்றில் நீங்கள் புசிக்கவும் செய்கிறீர்கள். தடை செய்யப்பட்டதாக இருந்தால் அல்லாஹ் கண்டிச்சிருப்பான்ல. அப்போ ஒரு கால்நடையை குறித்து எதுக்காக படைச்சிருக்கிற விஷயத்தையும் அல்லாஹ் சுட்டி காட்டு. இந்த மாதிரி பல வசனங்கள் இருக்குது. அப்போ வந்து குரானை வந்து பார்க்காம முழுசாக பார்க்காமையே ஏதோ ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்த உடனே மனம் போன போக்குல வந்து விளக்கங்கள் தருது. அப்போ இருபத்தி மூணாவது சூறால இருபத்தி ஒன்றாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல், நிச்சயமா உங்களுக்கு ஆடு மாடு ஒட்டகம் முதல் பிராணிகளில் ஒரு படிப்பினை இருக்கிறது, அவற்றை வயிறுகளிலிருந்து உங்களுக்கு வந்து நாம் பாலை புகட்டுகிறோம், இன்னும் அவற்றில் உங்களுக்கு அநேக பயன்கள் இருக்கின்றன, அவற்றின் மாமிசத்திலிருந்து நீங்கள் சாப்பிட்றீங்க. அப்போ இருபத்தி மூணாவது சூறாலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பதாவது சூறா, நாற்பதாவது சூறால எழுபத்தி ஒன்பதாவது வசனத்திலையும் அல்லாஹ் இதே மாதிரி கருத்து சுட்டி காட்டுறான். அதாவது அல்லாஹ் தான் கால்நடைகளை உங்களுக்காக உண்டாக்கி இருக்கிறான், அவற்றில் சிலவற்றின் மீது நீங்கள் சவாரி செய்கிறீர்கள், இன்னும் அவற்றில் சிலவற்றில் நீங்கள் புசிக்கிறீர்கள், உங்களுக்காக படைச்சிருக்கிறேன் அப்படின்னு நல்லா சொல்லும் போது அது என்ன நோக்கம்னு நல்லா சுட்டி காட்டுறான். இது கிண்டல் வேற பண்றாரு அவர். பிரம்மகுமாரி S சரவணகுமார் என்ன சொல்றாருன்னா, கால்நடைகள் உங்களுக்காக படைச்சிருக்கிறேன் அப்படின்னா பெற்றோர்களையும் உங்களுக்காக படைச்சிருக்கிறேன், பெற்றோர்களை வெட்டி சாப்பிடலாமா?
கிண்டல் கேலியாக பேசுறது. ஒரு சாதாரண மனுஷன் எப்படி பேசுகிறாங்களோ இவங்க வந்து தியானம் செஞ்சு பெரிய அளவுக்கு இருக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரண கிண்டல் கேலி இந்த மாதிரி விஷயங்கள் தான். அல்லாஹ் சொல்லும் போது உங்களுக்காக கால்நடையில் படைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறான். அதுக்காக நீங்கள் சாப்பிடலாம், நல்லா அனுமதி கொடுக்குறான். இதை மேற்கோள் காட்டும்போது என்ன சொல்கிறாரு, சில பேர் இப்படி சொல்லுவாங்க, உங்களுக்காக தான் படைச்சிருக்கிறேன்னு சொல்லி. அப்போ உங்களுக்காக தான் பெற்றோர்களாக படைச்சிருக்கிறான், அப்போ பெற்றோர்களை வெட்டி சாப்பிடுவீங்களா இப்படி கேட்கறது. பைபிளில் வந்து மீன் வந்து இயேசு வந்து மீன் சாப்பிடாதான் இருக்கிறத சில கிறிஸ்தவர்கள் ஆதாரம் காட்டியிருக்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மீன் வந்து இயேசு வந்து மீன் சாப்பிடாம கூட இருந்து பார்த்தது மாதிரி பேசுகிறாங்க அப்படிங்கிறாரு. அப்போ நீங்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் நேரில் இருந்து பார்த்து தான் பேசிகிட்டு இருக்கிறீங்களா, இல்லை கிண்டல் கேலியாக போகுது. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் சாப்பிடக்கூடிய விஷயங்களும் இந்த மாதிரி இருக்கா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அல்ல அது பல இடங்களில் சொல்கிறான். அது ஐம்பத்தி ரெண்டாவது சூறால இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இன்னும் அவர்கள் விரும்பும் கனி வகைகளையும் இறைச்சியையும் நாம் அவர்களுக்கு கொடுத்து கொண்டு இருப்போம். சொர்க்கத்தில் வந்து உணவா கனியும் இருக்கும் இறைச்சியும் இருக்கும், அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான்னு சொல்லி அல்லாஹ் சுட்டி காட்டுறான். அப்போ இதையெல்லாம் மறுத்துட்டு தானே பேசுறது, விதண்டவாதம் தானே இது, தர்க்கம் பண்ணுறது தானே இது, ஆதாரம் இல்லாமல் தர்க்கம் பண்ணுறது தானே. அதே மாதிரி ஐம்பத்தி ஆறாவது சூறால இருபத்தி ஒன்றாவது வசனத்திலையும் விரும்பும் பறவைகளின் மாமிசத்தையும் அவங்களுக்கு கிடைக்கும், பறவைகளுடைய மாமிசமும் அவங்களுக்கு கிடைக்கும் சொல்லி ஐம்பத்தி ஆறாவது சூறால இருபத்தி ஒன்றாவது வசனத்தில், அதாவது சொர்க்கத்தில் அவங்க விரும்பிய பறவைகளுடைய மாமிசமும் கிடைக்கும் நல்லா சொல்லி காட்டுறான். இந்த மாதிரி வசனங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் சுய விளக்கம் தருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினாறாவது சூறால பதினாலாவது வசனத்தில் பாருங்களேன், அதில் சொல்லும் போது அல்ல, நீங்கள் கடலிலிருந்து நயமும் சுவையும் உள்ள மீன் போன்ற மாமிசத்தை புசிக்கிறீங்க. அப்போ மீன் சாப்பிட்றத பற்றியும் குரானில் இருக்குது. அதே முப்பத்தி அஞ்சாவது சூறாலும் இதே கருத்தில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி வாழ்ந்த நல்லவங்க பார்த்தா விருந்து வைக்கும்போது இந்த மாதிரி ஆடு அறுத்து மாடு அறுத்து மாதிரி விருந்து வச்சிருக்க அந்த விஷயம் குரானில் பார்க்கலாம். நீங்கள் ஐம்பத்தி ஒன்றாவது சூறால இது எதோ இவங்க சொல்கிறது எப்படின்னு கேட்டேன், எதுக்காக சொல்கிறோம்னா இறைச்சி சாப்பிட்றது பின்னாடி தான் வந்துச்சு, முன்னாடி உள்ள மக்கள்லாம் அந்த மாதிரி சாப்பிடல இப்படிங்கிற விஷயத்தையும் பேசுகிறாங்க. முன்னாடி உள்ள நல்ல மக்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு பார்க்கும்போது குரான் நிறைய எவிடன்ஸ் நமக்கு இருக்குது. ஐம்பத்தி ஒன்றாவது சூறால பார்க்கும்போது மலக்குகள் வந்து வராங்க. வரும்போது இப்ராஹிம் நபியை பார்க்குறாங்க. பார்க்கும்போது இப்ராஹிம் நபியுடைய பழக்கம் என்னன்னா விருந்தாளிகளுக்கு வந்து விருந்து வந்து போடுறது பழக்கம் இருக்குது. அப்போ அவங்கள பார்த்த உடனே குடும்பத்தார் விரைந்து சென்று ஒரு கொழுத்த காளை கன்றை பொறித்து கொண்டு வந்தார். விருந்து கொடு எதை கொடுத்துருக்கிறாரு? கனிவருகங்களை கொடுக்கல, கொழுத்த காளை கன்றதை கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறத தூக்கி போட்டுட்டு தான் மனம் போன போக்குல பேசுறது. இதை நம்பி சில முஸ்லீம்கள் இருப்பாங்க. இவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்பி ஆமாம்மா இறைச்சி சாப்பிடுவது வந்து நம்ம ஆன்மீகத்துக்கு எதிரானது இப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க உள்வாங்கி ஒரு சில பேர் இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு அல்லாஹ் கேட்குறான் ஆறாவது சூறால நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தில், அல்லாவின் பெயர் கூறி அறுக்கப்பட்டதை நீங்கள் சாப்பிடாமல் இருக்க என்ன தடை இருக்குது?
பிஸ்மில்லா சொல் பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அறுக்கப்பட்டிருக்கு ஒரு ஆடு அல்லது மாடு ஒட்டகம் அறுக்கப்பட்டிருக்கு. இதை சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறதுக்கான முகாந்திரம் என்ன இருக்குது? ஏன் நீங்கள் வந்து சாப்பிடாம இருக்கு? அல்லாஹ் வந்து கண்டிக்கிறான். அப்போ முஸ்லீம்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடவே முடியாது. இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது பிரம்மகுமாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்களுடைய கொள்கை தனி, அவங்களுடைய கோட்பாடுகள் தனி. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் வேற. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மாற்றி விடுறது. இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மாற்றும் போது தான் நம்ம பதில் தரக்கூடிய கடமையும் இருக்குது, பொறுப்பும் இருக்குது. அதுக்காக நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். அப்போ வந்து பார்த்து குரானில் வந்து இவ்வளோ தெளிவான ஆதாரங்கள் இருக்க, இந்த உலகத்தில் வந்து அதாவது வந்து அந்த பிராணிகள் எல்லாம் எதுக்காக படைச்சான், எல்லாம் பதில் தரான். சொர்க்கத்தில் உங்களுக்கு உணவு வந்து கனியும் இருக்குது, இறைச்சியும் இருக்குன்னு சொல்கிறான். அப்போ இதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு தான் பிரம்மகுமாரிலாம் ஆதரிக்க முடியும். அப்போ இதெல்லாம் என்னன்னு கேட்டால் இவங்க மனம் போன போக்கில் வந்தது. மனம் போன போக்கில் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வித்தியாசத்தை காட்டணும். அதுக்காக தான் இந்த மாதிரி பழக்கமெல்லாம் இருக்கே தவிர இது வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. இந்த இறைச்சி சாப்பிட்றது அவங்க விருப்பம், உடம்புக்கு ஒத்து வரலையா அது சாப்பிடாம இருக்கிறது வேற விஷயம். சாப்பிட்டே ஆகணுங்கிற கட்டாயம் ஒன்றும் இல்லை. அப்போ விருப்பப்படுறாங்க அப்படிங்கும்போது அதை தடுக்கிறதுக்கான முகாந்திரமோ உரிமையோ யாருக்குமே இல்லை. இதுதான் இஸ்லாத்துடைய நிலைப்பாடு.
الحمد لله رب العالمين. الرحمن.